ஸ்ரீ மாத்ரியே நமோ, ஸ்ரீ மாத்ரியே நமோ, ஸ்ரீ மாத்ரியே நமோ. அடடா சாரதா, அசத்திட்டியே. கோலம் பார்க்க அருமையா இருக்கு, ரொம்ப திவ்யமா இருக்கு. இங்க பாருமா, நீ போய் விளக்கெல்லாம் கொண்டு வந்து வை, அம்மன் கேட்டிருக்காங்க.
ஆ சரி.
சீக்கிரம் சீக்கிரம் போ. சாரதா, நீ அம்மன் கிட்ட தியானம் பண்ணிக்கிட்டே இரு. நான் அம்மன் சொன்ன மாதிரி விளக்க கொண்டு போய் வாசல்ல வச்சுட்டு வரேன்.
ஆ.
அம்மா வணங்குறேன் தாயே, வணங்குறேன்.
மங்களம் உண்டாகட்டும் ராமா.
அம்மா தாயே, லக்ஷ்மி தேவியோட ரூபத்துல இன்னைக்கு நான் உன்னை தரிசனம் பண்ணிட்டேன். நான் தன்னியன் ஆயிட்டேம்மா. இதை விட எனக்கு வேற என்ன கிடைக்க முடியும்?
பொது ரூபமா?
மன்னிக்கணுமா, இதுவரை உங்களை காளி மாதா ரூபத்துல தான் பார்த்திருக்கேன். இப்போ இது எனக்கு ஒரு புது ரூபம் தானே?
ராமா, துர்கா, பவானி, காளி, சந்திரிகா, உமா, லலிதா, லக்ஷ்மி, சரஸ்வதி, அது எல்லாமே நான் தானே. ரூபங்கள் வேறையா இருக்கலாம், ஆனா எல்லாருடைய ஆத்மாவும் நான் தானே. சக்திய பத்தியும் சத்தியத்தை பத்தியும் உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா தாயே, எனக்கு தெரியும். இன்னைக்கு சாட்சாத் உங்க தரிசனமே கிடைச்சிருக்கு. ஆனா எனக்கு ஒரு விஷயம்தான் புரியல. அப்படி நான் என்ன பெருசா புண்ணியம் பண்ணிட்டேன்னு நீங்க எனக்கு தரிசனம் கொடுத்திருக்கீங்க?
நீ நிறைய புண்ணிய காரியங்கள் செஞ்சிருக்க ராமா. முதலாவது உன் அறிவாலையும் தைரியத்தாலையும் அதோட உன்னுடைய பக்தியும் வெளிப்படுத்தி என்னுடைய ஆபரணங்களை கொண்டு வந்து கொடுத்திருக்க.
அது என்னோட கடமையாச்சேம்மா. என்னோட இந்த பிறவியே உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக தானே.
இந்த பிறவி மட்டும்தான் உனக்கு தெரியும் ராமா. உனக்கு தெரிஞ்ச ஜீவன் யாருன்னா ராமகிருஷ்ணங்கிற உருவத்தை பெற்றெடுத்தவங்க. ஆனா எனக்கு உன்னை பத்தி எல்லாமே தெரியும். எத்தனையோ யுகங்களா வெவ்வேறு ரூபங்களா தோன்றி புண்ணிய காரியங்களை செஞ்சுக்கிட்டு வர ராமா. இது உன்னுடைய அனைத்து ஜென்மத்துக்கே புண்ணியங்களோட பலன்தான்.
புண்ணியங்களுடைய பலனா?
ஆமா ராமா, புண்ணியங்களுக்கான பலன். மனுஷன் என்ன விதைக்கிறானோ அதுதான் நடக்கும். செடியை யார் நடுறாங்களோ அதுல இருந்துதான் அவங்களால பூ பறிக்க முடியும். மனுஷன் எதெல்லாம் அடையறானோ அது அவனுடைய பக்தி, தியானம், புண்ணியங்களால மட்டும்தான் அது கிடைக்கும். அதை புரிய வைக்கிறதுக்காக தான் இப்ப நான் இங்க வந்திருக்கேன்.
இது என்னோட மகா பாக்கியம் தாயே.
வா ராமா, நீ என் கூட கிளம்பி வா.
ஆ, இவங்க ரெண்டு பேரும்
நில்லு ராமா,
தாயே, இவங்கள பார்த்தா திருடங்க மாதிரி இருக்கு. இவங்கள தடுத்து நிறுத்தலைன்னா யார் வீட்லயாவது நிச்சயம் களவு போயிடும்.
உன்னால யாரோட விதியும் மாத்த முடியாது ராமா. இப்ப நீ பார்க்க போறது இவங்க செய்யற செயலுக்கு என்ன பலன் கிடைக்க போறதுதான்.
அப்படின்னா
இது என்னுடைய பக்தன் தேவிதாசனுடைய வீடு. பல மாதங்களா உணவையும் நீரையும் தியாகம் பண்ணி எனக்காக தவம் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னுடைய நாமத்தையே ஜெபிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓம் அன்னையே போற்றி.
தாயே, இந்த தேவிதாசங்கிறது யாரு?
தேவிதாசன் ஒரு வைத்தியன் ராமா. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் மக்களுக்கான சேவை, என் மேல இருக்கிற பக்தி. ஆனா தேவிதாசனுடைய மனைவிக்கு இந்த ரெண்டுத்திலயுமே பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. போன மாசம் இந்த காரணத்துக்காகவே அவன் மேல அவ கோவப்பட்டிருக்கான்.
தாயே, எனக்கு சக்தியை கொடுங்க தாயே. ஏன்னா நான் இன்னும் அதிகமா மக்களுக்காக சேவை செய்யணும்.
மறுபடியும் பூஜை ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? நான் போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சிருக்காரு. நீங்க வைத்தியர் தானே, வைத்தியம் பண்ணிட்டு பணத்தை வாங்க மாட்டேன்னு சொல்றீங்க. பணம் தாங்க வாழ்க்கையே, அத சம்பாதிக்க பாருங்க.
அட, நீ ஏமா இப்படி கவலைப்படுற? அம்மன் கருணை காட்டினா உன்னோட கவலைகள் எல்லாம் பறந்து போயிடும்.
உங்களுக்கு சுயமா சம்பாதிக்க வக்கில்லையா? அம்மனே எல்லாத்தையும் பண்ணிடுவாங்கன்னு சொல்றீங்க. அவங்க நேரா வந்து உங்ககிட்ட பணத்தை கொடுக்க போறாங்களா?
ரொம்ப பக்தியா முழு மனசோட பிரார்த்தனை பண்ணா பணம் மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா சந்தோஷத்தையும் அம்மன் தருவா.
அப்ப அம்மன் கிட்ட நீங்களே சொல்லுங்க, நீங்க இங்கேயே உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ண போறேன், அந்த அம்மனே நேரா வந்து உங்க மடியில பணத்தை கொட்டணும்னு. நானும் அதை பாக்குறேன். நீங்க ரொம்ப பக்தியோட அம்மனுக்கும் மக்களுக்கும் சேவை செய்யறீங்க, அதுல என்ன பலன் கிடைக்க போகுதுன்னு பாக்குறேன்.
அப்படின்னா அந்த நாள்ல இருந்தே இந்த பக்தன் தேவிதாசன் உணவையும் நீரையும் தியாகம் பண்ணி உங்களையே தியானிக்கிறாரா?
ஆமா ராமா, அவன் காட்டுற இந்த பக்திக்கும் புண்ணியத்துக்கும் பலனை கொடுக்கறதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன்.
இந்த மூட நம்பிக்கையால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாம போக போகுது. கடைசி வரைக்கும் நீங்க தாயே தாயேன்னு புலம்பிட்டே தான் இருக்க போறீங்க.
எழுந்திரு தேவிதாசன்,
தாயே, என்னோட வணக்கத்தை ஏத்துக்கங்க.
நீ செஞ்ச தவம் வெற்றி அடைஞ்சிருச்சு.
நான் தன்யன் ஆயிட்டேன் தாயே.
உன் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கிணறுல செல்வம் நிறைஞ்ச ஒரு மூட்டை இருக்கு. போ, போய் அதை எடுத்துக்கோ தாசா.
தாயே, நான் உங்களுக்கு மனசார சேவை செஞ்சேன். அதுக்காக நீங்க எனக்கு கொடுத்த தரிசனத்தால எனக்கு மிகப்பெரிய செல்வம் கிடைக்க போகுது.
என்ன நீங்க இப்ப சிலைகிட்டையும் பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? நீங்க பண்ற பூஜையால உங்களுக்கு கண்டிப்பா பைத்தியம் பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
தாயே, இந்த உலகத்துக்கு ஒரு விஷயம் கண்டிப்பா தெரிஞ்சாகணும். உங்க பக்தர்கள் உங்களுக்கு செய்யற சேவைக்கு பலனா எதிர்பார்ப்புக்கு மேல செய்யறீங்கன்னு. அந்த செல்வம் இருக்கிற மூட்டைய என் மடி மேலேயே போட்டுருங்கம்மா, கிணத்துல வேண்டாம்.
கிணத்துல செல்வம் நிறைஞ்ச மூட்டையா?
மன்னிச்சிருங்க தாயே, நான் என்னோட முழு தியானத்தால உங்களையே நினைச்சு நான் பக்தியில மூழ்கி போயிருக்கேன். அதனால அந்த செல்வம் என்னோட மடி மேல இருக்கணும். அப்பதான் இந்த தியானத்தை கலைச்சிட்டு நான் எழுந்திருப்பேன். இல்ல நான் இப்படியே.
இவர் என்ன முட்டாளாக்க பாக்குறாரா என்ன? இருந்தாலும் ஒரு தடவை கிணத்துல போய் பாக்குறதுல என்ன தப்பு இருக்க போகுது?
அம்மா, அப்படின்னா உண்மையிலேயே அந்த கிணறுல பண மூட்டை இருக்கா என்ன?
ஆமா, அத பத்தி தெரிஞ்சுக்கிட்ட சில பேர் நேத்து இதே ராத்திரி நேரத்துல சாந்தி அந்த கிணறு கிட்ட அந்த மூட்டையை போய் பார்த்தா.
அட, உண்மையிலேயே கிணத்துக்குள்ள செல்வம் நிறைஞ்ச மூட்டை இருக்கே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாந்தி ராத்திரி முழுக்க அந்த மூட்டையை எடுக்கிறதுக்கு அவ விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா. அப்புறம் சோர்ந்து போய் அங்கேயே தூங்கிட்டா.
அம்மா தாயே, அந்த செல்வம் நிறைஞ்ச மூட்டை பத்திரமா இருக்கணும்.
நேத்து ராத்திரியில இருந்து அவ அங்கேயே தான் தூங்கிட்டு இருக்கா. ஒரே விஷயத்த தான் சொல்லிக்கிட்டு இருக்கா, அவளுடைய இந்த செல்வத்தை யாரும் பறிச்சிடக்கூடாதுன்னு.
அம்மா தாயே, கிணத்துல இருந்து அந்த மூட்டையை யாரும் திருடிடக்கூடாது. அம்மா தாயே, கிணத்துல இருந்து அந்த செல்வத்தை யாரும் எடுக்கக்கூடாது.
அம்மா, அவங்க ரெண்டு பேரும் பண மூட்டையை திருட பாக்குறாங்க. நீங்க உத்தரவு கொடுத்தா அவங்கள தடுத்து நிறுத்துறேன்.
அவசரப்படாத ராமா,
அவங்க அதை திருடிட்டு போறாங்களேம்மா, இப்போ என்ன பண்றது? அந்த சாந்திக்கு மட்டும் அது திருடு போயிடுச்சுன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் அவங்க புருஷனை கடுமையான வார்த்தைகளால திட்டிடுவாங்களே. ஏதாவது செய்யுங்கம்மா.
கொஞ்சம் பொறுமையா இரு ராமா. விதியை யாராலையும் தடுக்க முடியாது.
அட கடவுளே, அந்த மூட்டையை காணோமே.
மன்னிக்கணும் தேவி, ஆனா ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? பணம் மூட்டை திருடு போயிடுச்சு. தேவிதாசனுடைய பக்தி, தியானம், புண்ணியமெல்லாம் திருடங்களுக்கு போயிடுச்சேம்மா.
நீ ஒண்ணு மறந்துட்ட ராமா. யார் அளவுக்கு அதிகமா ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு எதுவும் கிடைக்காது. அவங்க செஞ்ச புண்ணியத்துக்கான பலனை மட்டும்தான் அவங்களால அனுபவிக்க முடியும்.
இங்க யாரும் இல்ல, வா உக்காரு.
ஆ சரி சரி.
இதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ பாத்துடலாம்.
சீக்கிரம் தொற, சீக்கிரம் சீக்கிரம். அடேங்கப்பா, இவ்வளவு தங்க ஆபரணங்களா? உன்னை யோசிச்சு பாத்தியா? அவங்க இவ்வளவு பெரிய செல்வத்தை வீட்டுக்கு வெளியில கிணத்துக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னா அப்ப அவங்க வீட்டுக்குள்ள எவ்வளவு இருக்கும்?
ஆமா, சரியா சொன்ன. வா வா போலாம்.
தாயே,
நான் உனக்கு என்ன புரிய வைக்க நினைச்சேனோ இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு தானாவே புரியும். புண்ணியங்கள் மட்டும்தான் எல்லாத்த விட ரொம்ப முக்கியம். பக்தி சக்தி வாய்ந்தது, பிறகு தியானம் பலம் வாய்ந்தது.
என்ன நீங்க இப்படி வேண்டிக்கிட்டீங்க? நமக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் பறி போயிடுச்சே. ஆனா உங்களுக்கு கவலையே இல்ல. கை கெட்டின மூட்டை உங்க முட்டாள்தனத்தால பறி போயிடுச்சு. நான் செல்வந்தர் ஆகணுங்கிற கனவெல்லாம் வீணா போயிடுச்சு. இனி இந்த பூஜை அர்ச்சனைக்கெல்லாம் அர்த்தமே இல்ல. இனி நான் இதை நடக்க விட மாட்டேன். நான் இப்பவே. யாரு யாரது?
மாட்டிக்குவோம்.
கடைசியில இந்த செல்வம் உங்க மடியில வந்து விழுந்துருச்சு. அம்மா தாயை, ரொம்ப ரொம்ப நன்றி. என் கண்ணை திறக்க வச்சிட்டீங்க அம்மா.
வாடா ஓடிடலாம்.
சரி ராமா, இப்ப நீ என்ன புரிஞ்சுகிட்ட?
எல்லாம் புரிஞ்சுதுமா. தேவிதாசன் உங்க மேல நம்பிக்கை வச்சு அவர் பக்தியையும் உறுதியையும் இன்னைக்கு நிரூபிச்சிருக்காரு. பல நாள் பட்னி கிடந்திருக்காரு. நேர்மையான வழியை கடைப்பிடிச்சு அவர் கடமையை நிறைவேற்றிருக்காரு. அதனுடைய பலனாதான் அவருக்கு இந்த செல்வம் கிடைச்சிருக்கு. அப்புறம் அந்த திருடுங்க அவங்க செஞ்ச பாவங்களுக்கான தண்டனை அனுபவிக்கிறாங்க.
கேளு, உன்னுடைய சந்தேகம் என்ன? எனக்கு தெரியும் உன்னுடைய மனசுல ஒரு கேள்வி உறுத்திக்கிட்டு இருக்குல்ல ராமா.
மன்னிக்கணும் தாயே, என் புத்திக்கு ஒரு விஷயம் மட்டும் எட்டவே இல்லை. தேவிதாசனுடைய மனைவி அப்படி என்ன புண்ணிய காரியங்கள் செஞ்சிருப்பாங்க? எந்த கஷ்டமும் படாம அவங்களுக்கு இவ்ளோ பெரிய செல்வம் கிடைச்சிருக்கே. அவங்க செல்வந்தரா ஆகணுங்கிற ஆசையும் நிறைவேறிடுச்சே.
அவன் என் மேல வச்சிருக்கிற பக்திக்கும் தியானத்துக்கும் செஞ்ச புண்ணியங்களுக்கான பலன் தான் ராமா. ராத்திரி முழுக்க தூக்கத்துல என்னுடைய பேரு தானே அவன் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தான்.
அவளுக்கே தெரியாம அவளுடைய வாயிலிருந்து, அம்மா தாயே என்னை காப்பாத்துங்க, அந்த மூட்டையை யாரும் எடுத்துட்டு போயிடக்கூடாதுன்னு சொன்னால.
அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்? நம்மள அறியாம நம்ம சுயநலவு இல்லாமையே நாம் ஒரு நல்ல காரியத்தை செஞ்சாலும் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். அனாவசியமா எதுவும் பிராப்தமாகாது, அதுக்கு வாய்ப்பும் கிடையாது.
ஆமா, பாக்கியத்துல இல்லைன்னா முன்னாடி இருக்கிற செல்வமும் நம்ம கைவிட்டு போயிடும்.
என்ன மன்னிக்கணும் தாயே, ஒருத்தர் முன்னாடி செல்வம் கொட்டி கிடக்கும் போது அதை எப்படி கைவிடுவாங்க?
வா ராமா, வந்து நீயே பாரு.
அம்மா, வரவங்கள பார்த்தா குரு தாத்தாச்சாரியாரும் அவர் சிஷ்யர்களும் மாதிரி இருக்கு. இப்ப நீங்களே பாருங்க, அந்த மூட்டைக்காக மூணு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க.
ஆஹா, மூட்டை! இந்த மூட்டை இங்க எப்படி வந்தது?
ம்,
வழியில ஒரு மூட்டை கிடக்குது. நிச்சயமா இதுல பணம் தான் இருக்கணும். அதை திறந்து பார்த்து நம்ம வேலையை காட்டிடலாம்.
நில்லுங்க முட்டாளுங்களா. இந்த மாதிரி ஒரு பண மூட்டையை யாராவது வழியில விட்டுட்டு போவாங்களா என்ன?
ஏ குருஜி, ஒருவேளை இந்த வழியா போன யாராவது ஒருத்தர் இத தவறுதலா தொலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல? ஆனா உங்களை மாதிரியான ஒரு ஞானி, பெரிய மகான், அப்புறம் மாமேத, நீங்க இந்த மூட்டையை எடுத்துக்கலன்னா.
வழியில கிடக்கிற இந்த பண மூட்டைய நாங்க எடுத்துக்கிட்டு பொழைச்சிக்கிறோம். இனிமே எங்களுக்கு என்ன கவலை கிடைக்க, எடுத்துக்கலாம் வாடா.
வாடா மினி.
நில்லுங்க, அதை தொடாதீங்க.
ஓ,
நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருவேளை இந்த மூட்டையில கற்கள் கூட இருக்கலாம் இல்லையா? அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கே. நம்மள யாராவது சோதிக்க நினைச்சிருக்கலாம். இந்த மூட்டையை நான் எடுத்துக்கிட்டா எல்லாரும் என்ன பேராசக்காரன்னு சொல்லுவாங்க.
அது நல்ல விஷயம் தானே குருஜி. இப்ப நீங்களே ஒத்துக்கிட்டீங்க நீங்க ஒரு பேராசக்காரர்னு.
ஒண்ணு நடங்கடா உதவாக்கரைங்களா.
உன் கையில கட்ட வச்சு கட்ட
அம்மா, அவங்க மூணு பேரும் இந்த பக்கம் தான் வராங்க. வணக்கம் குருதேவா.
ராமா, அவங்களால நம்மள பார்க்க முடியாது. இப்போ அவங்க செல்வ மூட்டையை எடுக்கல. சரி, நம்ம அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கலாம்.
ஏன்டா பின்னாடியே பாத்துக்கிட்டு வர்றீங்க முட்டாளுங்களா? முன்னாடி பார்த்து நடங்க. பின்னாடியே பாத்துக்கிட்டு வந்தா தவறி கீழே விழுந்துருவீங்க.
முதல்ல நீங்க பார்த்து போங்க குருஜி. சொல்லல.
அதே மூட்டை இங்க எப்படி?
ஆமா குருஜி, ஒருவேளை இந்த பணம் மூட்டை நமக்கு தான் கிடைக்கணும்னு எழுதி வச்சிருக்க என்னமோ.
இல்ல, எனக்கு என்ன தோணுதுன்னா இது யாரோ ஒருத்தரோட சதியாத்தான் இருக்கணும். வேணும்னே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
யாரா இருக்கும்?
யாரோ ஒருத்தன் தான் என்ன இந்த சிகப்பு மூட்டையை பயன்படுத்தி சிக்க வைக்க பாக்கறான். அது யாரா இருக்க முடியும்?
தலைய தடவுறான்.
ஆ, பண்டிதன் ராம கிருஷ்ணன், இது அவனோட சதிதான். அவன் தான் எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டே இருப்பான். நான் இந்த மூட்டையை எடுக்கணும், எனக்கு கெட்டது நடக்கணும்னு அவன் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கான்.
மணி, இந்த மொட்டை தலையும் பண்ண பாவங்களுக்கும் ஏமாத்து வேலைக்கும் இவனுக்கு யாரோ சரியான நேரத்துல சூனியம் வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுல நாம மாட்டிக்க கூடாது. உடனே இங்க இருந்து ஓடி போயிடலாமா? இந்த மொட்டை தலையை மட்டும் மாட்டிக்கிட்டோம்.
ம், என்னங்கடா அப்படி பாக்குறீங்க?
அடி வயிற்றில் ஒரு மாற்றம். வாட ஓடிடலாம்.
டேய் டேய் முட்டாளுங்களா, எங்கடா ஓடுறீங்க?
போயிட்டு நாங்க கடுதாசி போடுறோம்.
அட கடவுளே, இந்த மூட்டை இங்க ஆள் நடமாட்டமே இல்ல. நான் ஒரு பயந்தாங்குழி வேற. இப்ப நான் என்னதான் பண்ணி தொலைக்கிறது? ஓடிட வேண்டியதுதான், அதான் நல்லது.
பாத்தியா ராமா, இதுதான் அவங்களுடைய செயலுக்கான பலன். இவங்க இதுவரைக்கும் ஒரு நல்ல காரியம் கூட பண்ணல. அதனாலதான் தனலட்சுமி அவங்களுக்கு கிடைக்கல. கடவுளுடைய அருள் கிடைச்சிருக்குன்னு அவங்க ஒரு நிமிஷம் கூட யோசிக்கவே இல்லையே. இவங்க பக்தி கூட ஒரு சதி போன்றதுதான் ராமா. அதனாலதான் கடவுள் கொடுத்த ஒரு செல்வ மூட்டைய யாரோ நம்மளுக்கு சதி செஞ்சிருக்காங்கன்னு செல்வம் நிறைஞ்ச மூட்டைய கைவிட்டு இங்கிருந்து ஓடி போயிட்டாங்க.
ஆமா தாயே, எனக்கு இருந்த எல்லா சந்தேகங்களும் தெளிவாயிடுச்சு. ஒருத்தருடைய பக்தி, தியானம், அப்புறம் புண்ணியம் தான் எல்லாத்தையும் விட முக்கியமானது. நமக்கு எது கிடைக்கிறதா இருந்தாலும் இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தாதான் கிடைக்கும்.
இதுதான் நான் உனக்கு புரிய வைக்கிறதுக்காக வந்தேன். ராமா, உன்னுடைய வாழ்க்கையில எப்பவும் பக்தியாலும் தியானத்தாலையும் புண்ணிய காரியங்கள் செஞ்சுக்கிட்டே இரு. அப்புறம் நான் இங்க வந்ததுக்கு இன்னொரு முக்கியமான காரணமா இருக்கேன். விஜயநகரத்துக்கும் மகாராஜாவுக்கும் உன்னுடைய உதவி தேவைப்படுது ராமா. மகாராஜா கிருஷ்ண தேவராயருக்கு ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது.
விஜயநகர சக்கரவர்த்திய வதம் செய்ய வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
உங்க விருப்பம்தான் இந்த சந்திரகலாவுக்கு உத்தரவு. அதுக்காக என் உயிரையே பணைய வைக்க நான் தயாரா இருக்கேன்.